தள்ளுபடி ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண ready.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
இன்றைக்கு உங்களை எல்லாம் சந்தித்து திருவள்ளூர் மாவட்டத்தில் வருகை தந்து இன்றைக்கு உங்களை எல்லாம் சந்திப்பதில் கூடுதல் மகிழ்ச்சி. வருகின்ற வழியெல்லாம் பொதுமக்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த வரவேற்பு, உற்சாகமான வரவேற்பு, அன்பு எல்லாம் முதல்ல என்கிட்ட கேட்பது, முதலமைச்சர் எப்படி இருக்கிறாரு, அப்பா நல்லா இருக்காரா அப்படிங்கிற அந்த அன்பு கேள்விதான். நம்முடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள், கழக தலைவர் அவர்கள் நலமாக இருக்கின்றார். விரைவில் இன்னும் ஒரு 2-3 நாட்கள்ல வீடு திரும்பி விடுவார். மருத்துவருடைய சிகிச்சையினாலும் தமிழ்நாட்டு மக்களுடைய பேரன்பினாலும் நம்முடைய முதல்வர் அவர்கள், கழக தலைவர் அவர்கள் விரைவில் வீடு திரும்புவார் என்பதை நான் இங்கே முதல்ல குறிப்பிட விரும்புகின்றேன். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் கலைஞருடைய 2 சிலைகளை திறந்து இருக்கின்ற அந்த பெருமையும் நான் பெற்றிருக்கின்றேன். இன்னும் சொல்ல போனா இந்த மாசத்துல மட்டும் வடசென்னை, செங்கம், திருவண்ணாமலை அப்படின்னு 4 இடங்கள்ல தலைவர் கலைஞருடைய சிலைகளை திறப்பதற்கான அந்த பெருமையை நான் பெற்றிருக்கின்றேன், அந்த வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன். அதேபோல் கலைஞர் நூலகத்தையும், கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தையும், லைப்ரரியும் திறந்து வச்சிருக்கிறோம். இன்னைக்கு இந்த வாய்ப்பையெல்லாம் எனக்கு அளித்த அண்ணன் நாசர் அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாசர் அண்ணனை பொறுத்த வரைக்கும் இளைஞரணியில எங்களுக்கெல்லாம் அவர் சீனியர். இங்கே பேசும்போது கூட குறிப்பிட்டார், இங்க இருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய பல நிர்வாகிகள் இளைஞரணியிலிருந்து ப்ரமோட் ஆகி தாய் கழகத்திற்கு சென்றிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவர் இளைஞரணிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார். இன்னும் பெருமையா சொல்லணும்னா, ஒரு ஒன்றிய கழக செயலாளரால இவ்வளவு சிறப்பா, இவ்வளவு எழுச்சியா, இவ்வளவு பிரம்மாண்டமா மக்களுக்கு பயன்படுகின்ற வகையில ஒரு நலத்திட்ட உதவி நிகழ்ச்சிகளை செய்ய முடியும்னா அது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒன்றிய செயலாளர் மட்டும்தான் முடியும். அதுக்கு இன்னும் கூடுதல் காரணம் என்னன்னா, அவரும் இளைஞரணியிலிருந்து மக்கள் பணியாற்றி, கழக பணியாற்றி இன்றைக்கு ஒன்றிய செயலாளராக சிறப்பாக பணியாற்றி வருகின்றார். அவருக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் சொல்ல போனா, தலைவர் அவர்கள் இளைஞரணியை தொடங்கிய போது அவருக்கு துணையாக பக்கபலமாக இருந்த தொடக்க கால இளைஞரணி நிர்வாகிகள் ஒருவர் தான் அண்ணன் நாசர் அவர்கள். இளைஞரணி இன்னைக்கு இந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னா அதற்கு ஆரம்ப காலத்துல அண்ணன் நாசர் போன்றவர்கள் அளித்த பங்களிப்பும் உழைப்பும் தான் முக்கிய காரணம். பொதுவாக அடிக்கடி சொல்லுவதுண்டு, எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் எந்த மாவட்ட கழக செயலாளர் என்கிட்ட ஒரு தேதி கேட்டாலும் கழக நிகழ்ச்சி, அரசு நிகழ்ச்சி, திருமண விழா, இப்படி எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் நான் சொல்லுவேன், நான் கண்டிப்பா வரேன், உங்க மாவட்டத்திற்கு நான் வரேன், என்னை வச்சு எத்தனை நிகழ்ச்சி வேணா நடத்துங்க, நான் கலந்துக்கிறேன். ஆனா எனக்காக நீங்க ஒரு நிகழ்ச்சி நடத்தணும், என்னுடைய வேண்டுகோள் அப்படின்னு கேட்பேன். அது என்ன நிகழ்ச்சின்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகளை அழைச்சு அவங்களுக்கு பொற்கிழி கொடுத்து அவங்களை நீங்க கௌரவப்படுத்துங்க, நான் நிச்சயமா உங்க மாவட்டத்துக்கு வந்து நான் நிகழ்ச்சியில கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை செஞ்சிருக்கிறேன். இது வரைக்கும் கழகத்துடைய கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள்ல இதே போல பொற்கிழி கழகத்திற்காக உழைத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழியை வழங்கியிருக்கின்றன. அதே மாதிரிதான் நான் நாசர் அவர்கள் கேட்கும்போது கூட அவர் நலத்திட்ட உதவி நிகழ்ச்சி தான் சொன்னார். நான் குறிப்பிட்டு சொன்னேன், இல்லை நீங்க ஒரு 100 பேருக்காவது கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்க வேண்டும்னு நான் கேட்டு அதற்கு பிறகு இணைக்கப்பட்ட நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி. அதற்காக மீண்டும் வர நாசர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகள் உங்களை அழைச்சு கௌரவிக்கிறோம்னா கழகத்துடைய மூத்த உடன்பிறப்புகள் நீங்க தான். மொத்தம் இங்க கலைஞர் அவர்கள் இப்ப பெருமையா சொல்றோம், கலைஞர் அவர்கள் 5 முறை முதலமைச்சராக அமர்ந்தார். கலைஞர் அவர்கள் 5 முறை முதலமைச்சரா பொறுப்பேற்றதற்கும் நீங்க தான் காரணம். இப்ப இருக்கக்கூடிய நம்முடைய கழக தலைவர் முதலமைச்சராக அமர்ந்திருக்கிறதுக்கும் கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகள் நீங்க தான் முழு காரணம். கழகம் தொடங்கப்பட்டு பவள விழாவை கொண்டாடிட்டு இருக்கோம். 75வது வருஷத்துல எத்தனையோ நெருக்கடிகள், தாக்குதல்கள், விமர்சனங்கள்லாம் கழகத்தை நோக்கி வந்தபோது கழகத்திற்கு ஒரு கேடயமாக இருந்தது கழகத்துடைய மூத்த முன்னோடிகள் நீங்க தான். அதே மாதிரி நம்முடைய முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு இன்னைக்கு எல்லாத்துலயும் நம்பர் 1 அரசா இருக்கு. இங்க நிறைய மகளிர் வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியும், சிரிச்ச முகத்தோட வந்திருக்கீங்க, அன்போடு வந்திருக்கீங்க. உங்களுக்கு தெரியும், நம்முடைய தலைவர் அவர்கள் 4 வருடங்களுக்கு முன்பு பொறுப்பேற்ற போது அவர் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கான அந்த விடியல் பயண திட்டம். இந்த விடியல் பயண திட்டத்தின் மூலம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் எத்தனை பயணங்களை மேற்கொண்டிருக்கிறாங்க மகளிர்? 732 கோடி முறை பயணிச்சிருக்கிறாங்க. இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 20 கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, பெண்கள் படிக்கணும், வீட்டை விட்டு வெளில வரணும், மேற்படிப்பு படிக்கணும், பள்ளிக்கூடம் போனா மட்டும் பத்தாது, காலேஜ் போய் படிக்கணும்னு புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு அரசு பள்ளியில படிச்சா உயர்கல்வியில போய் படிக்கணும்னு சேர்ந்தா எந்த காலேஜா இருந்தாலும் சரி, அது தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி, அவங்களுடைய கல்வியை ஊக்குவிக்கணும்னு மாதம் 1000 ரூபாய் அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்குறாங்க. அந்த திட்டத்தோட பேர் தான் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம். இந்த 2 திட்டங்கள் மூலம் இந்த 4 வருடங்களை மட்டும் 8 லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெற்றிருக்கிறாங்க. இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் இந்த திட்டத்தின் மூலம் 20,000 மாணவ மாணவிகள் கல்வி ஊக்கத்தொகையை பெற்றிருக்கிறாங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான திட்டம், குறிப்பா வேலைக்கு போற பெற்றோர்கள் அவங்களுடைய பிள்ளைகளை முன்னாடி என்ன பண்ணுவாங்க, சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது, குழந்தைய வெறும் வயிற்றுல பசியோட ஸ்கூலுக்கு போயிட்டு வா பாத்துக்கலாம் அப்படின்னு அனுப்பிச்சுடுவாங்க. ஆனா அனுப்பிச்சிட்டு வீட்டில் உட்காந்து யோசிச்சுட்டே இருப்பாங்க, வெறும் வயிற்றுல போனானே, தூங்கிட்டானா, மயக்கத்துல இருந்திருப்பானே, படிச்சானா அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனா நம்முடைய தலைவர் கொண்டு வந்த திட்டம் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இன்னைக்கு பெற்றோர்கள் எந்தவித தயக்கமும் இல்லாம மகிழ்ச்சியோடு வாழ்த்தி குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாங்க. என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்குன்னு. பள்ளிக்கூடத்திற்கு காலைல குழந்தைங்க வந்தா போதும், முதல்ல தரமான காலை உணவு, அதன் பிறகு தரமான கல்வி. இதன் மூலம், இந்த திட்டத்தின் மூலம், முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு நாளும் திங்கட்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட 18 லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்று இருக்காங்க. காலை உணவு திட்டம். இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் ஒவ்வொரு நாளும் 57,000 குழந்தைங்க முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலமா பயன்பெற்றுக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்கிற ஒரு திட்டம், அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். உங்களுக்கு தெரியும், இந்த திட்டத்தின் கீழே ஒவ்வொரு மாதமும் 1,15,00,000 மகளிருக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடந்த 23 மாசமா கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு மகளிருக்கும் கிட்டத்தட்ட 23,000 ரூபாய் கொடுத்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் 35 லட்சம் மகளிர் உரிமை தொகை மூலமா பயன்பெற்றுக்கிட்டு வராங்க. எனக்கு தெரியும், உங்களை சில பேர் அப்ளை பண்ணி கிடைச்சிருக்காது. அதற்காக தான் நம்முடைய தலைவர் அவர்கள் மீண்டும் அந்த உங்களுடன் முதலமைச்சர் அந்த கேம்பை துவங்கி வச்சிருக்கிறார். அதுல ஏற்கனவே இருந்த சில விதிகளையும் தளர்த்தி கொடுக்கப்பட்டிருக்கு. விதிகளை பூர்த்தி செய்கின்ற அத்தனை மகளிருக்கும் நிச்சயம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் நிச்சயம் வந்து சேரும் என்பதை இந்த நேரத்தில் மகளிராகிய உங்களுக்கெல்லாம் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இப்படி ஏகப்பட்ட திட்டங்களை, குறிப்பா மகளிருக்கு பல்வேறு திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். இது அத்தனையும் மக்கள்கிட்ட மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. இது பொறுக்காத ஒன்றிய அரசு தான், பாசிச பாஜக அரசு தான் நம்முடைய தமிழக அரசுக்கு, தமிழ்நாட்டிற்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு பல்வேறு நெருக்கடிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் நிதி உரிமையை பறிச்சுட்டாங்க, இன்னொரு பக்கம் கல்வி உரிமை, மொழி உரிமையையும் கை வைக்க முயற்சிக்கிறாங்க. சென்ற நிதியாண்டுல ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு, நம்முடைய மாநிலத்திற்கு கல்வி ஆண்டிற்கு கல்வியாக, கல்வி நிதியாக எவ்வளவு ரூபாய் கொடுத்திருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க? அதாவது சென்ற கல்வி ஆண்டுல ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டு அரசுடைய கல்விக்காக ஒரு ரூபாய் கூட ஒதுக்கல. ஆனா பாஜக ஆளுகின்ற மாநிலங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு. உதாரணத்திற்கு அசாம் மாநிலத்திற்கு 2 லட்சம் கோடி ரூபாயும், குஜராத் மாநிலத்திற்கு 1,25,000 கோடியும், ஆந்திர பிரதேசத்துக்கு 1,25,000 கோடியும் வழங்கப்பட்டிருக்கு. ஆனா தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய பாஜக அரசு கொடுத்தது ஒரு ரூபா கூட கொடுக்கல. புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்லி மும்மொழி கொள்கையை ஏத்துக்கணும்னு வற்புறுத்திட்டு இருக்காங்க. எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் நுழைக்கணும்னு ஒன்றிய பாஜக அரசு முயற்சி பண்ணிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, டீலிமிட்டேஷன் சொல்லி தமிழ்நாட்டுடைய உரிமையை, மக்களவை தொகுதிகளை குறைக்கிறதுக்கான முயற்சியையும் ஒன்றிய பாஜக அரசு செஞ்சிட்டு இருக்கு. இதையெல்லாம் எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவர் இந்தியாவில் நம்முடைய தலைவர் அவர்கள் தான், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான். அதனால்தான் ஒன்றிய அரசுக்கு நம்முடைய தமிழ்நாட்டை பார்க்கும்போது ஒவ்வொரு முறையும் கோபம் வருது. இதையெல்லாம் தட்டி கேட்க வேண்டிய அதிமுக இன்னைக்கு பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கு. எனவே தொடர்ந்து நம்முடைய தலைவர் அவர்களுக்கு இன்னொரு பெருமை உண்டு. தலைவர் அவர்கள் கழகத்துடைய தலைவராக பொறுப்பேற்ற முதல் இன்று வரை சந்தித்த அத்தனை தேர்தலையும் வெற்றி பெற்ற தலைவர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள் தான். அதற்கு காரணம் தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய தலைவர் அவர்கள் மீது வச்சிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை, தலைவருடைய உழைப்பு. எனவே நீங்க உங்ககிட்ட நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்வதெல்லாம், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய தலைவர் அவர்கள் ஒரு டார்கெட் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு திட்டத்தையும் முன்னெடுப்பையும் ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுல நம்முடைய கழகத்துல பொதுமக்களை சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க 2 கோடி பேர் கழகத்துல இன்னைக்கு இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த திருவள்ளூர் மத்திய மாவட்டத்தில் மட்டும் சுமார் 2,35,000 பேர் இது வரைக்கும் திருவள்ளூர் மாவட்டத்தில் கழகத்துல இணைஞ்சிருக்கிறாங்க. எனவே நான் உங்ககிட்ட கேட்டுக்கொள்வதெல்லாம், வந்திருக்கக்கூடிய மகளிர், நீங்க வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கழகத்திற்கு உங்களுடைய ஆதரவை நீங்கள் கொடுக்க வேண்டும். தலைவர் அவர்கள் குறைந்தது 200 தொகுதிகளை ஜெயிப்போம் அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்கிறார். உங்களுடைய ஆதரவு இருந்ததுன்னா நிச்சயம் 200 இல்ல 200க்கும் அதிகமான தொகுதிகளில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிக்கும்னா இங்க வந்திருக்கக்கூடிய மகளிர் அது உங்க கையில தான் இருக்கு. அதே மாதிரி வந்திருக்கக்கூடிய கழகத்துடைய மூத்த முன்னோடிகள், நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், உங்களையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மிக பெருமையாக இருக்கு. கழகத்துடைய வரலாறா நீங்க உட்கார்ந்துருக்கிறீங்க. அதே நேரத்தில் கொஞ்சம் பொறாமையாகவும் இருக்கு. ஏன் தெரியுமா பொறாமை? நான் தந்தை பெரியார் அவர்களை நேரில் பார்த்தது கிடையாது. போட்டோல பார்த்திருக்கிறேன், வீடியோல பார்த்திருக்கிறேன், பேச்சுகளை கேட்டிருக்கேன். பேரறிஞர் அண்ணாவை நான் நேரில் பார்த்தது கிடையாது. போட்டோல பார்த்திருக்கிறேன், வீடியோல பார்த்திருக்கிறேன். முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் நேரில் பார்த்திருக்கிறேன், பேராசிரியர் தாத்தாவை நேரில் பார்த்திருக்கிறேன். ஆனா இங்க வந்திருக்கக்கூடிய கழகத்துடைய மூத்த முன்னோடிகள் நீங்க தந்தை பெரியாரை நேரில் பார்த்திருப்பீங்க, பேரறிஞர் அண்ணாவோட சிறைக்கு சென்றிருப்பீங்க, கழக பணியில ஈடுபட்டிருப்பீங்க, தேர்தல் வேலையில ஈடுபட்டிருப்பீங்க. அதனாலதான் உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு பொறாமையாகவும் இருக்கு. எனவே நீங்க வந்திருக்கக்கூடிய உங்க அத்தனை பேரையும் தந்தை பெரியாராக, பேரறிஞர் அண்ணாவுடைய மறு உருவமாக, முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய மறு உருவமாக நான் உங்களை எல்லாம் பார்க்கின்றேன். உங்களை எல்லாம் நான் தலை வணங்குகின்றேன். உங்களுக்கெல்லாம் எனக்கு பொற்கிழி கொடுக்கப்பட்டிருக்கு, பெருமைப்படுத்தப்பட்டிருக்கீங்க. ஆனா அதையெல்லாம் விட பெருமையா நீங்க என்ன தெரியுமா நினைப்பீங்க, எனக்கு தெரியும். உங்க கழுத்துல தெம்பா போட்டிருக்கீங்க, கம்பீரமா போட்டிருக்கீங்களே, அந்த கருப்பு நெருப்பு, கருப்பு சிவப்பு துண்டு, அதுதான் உங்களுடைய பெருமை என்று கூறிக்கொண்டு வந்திருக்கக்கூடிய கழக மூத்த முன்னோடிகள் நீங்கள் எங்களை வழிநடத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த சிறப்பான வாய்ப்பை அளித்த அண்ணன் நாசர் அவர்களுக்கும் ஒன்றிய செயலாளர் அண்ணன் கமலேஷ் அவர்களுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தள்ளுபடி.
ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.